panneerselvam உம் தீபாவும் இப்ப எதுக்கு ஒன்னா சேர்ந்து வேலை செய்வதற்கு தயாராகி வந்துட்டு இருக்காங்க, அதாவது ஆட்சி அமைக்கவும் கட்சியை பிடிக்கவும் தயாராகி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இப்ப பல பேர் வந்துட்டு கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இவர்களின் பதவி ஆசைத்தான் இதற்கு காரணமா அப்படின்னு வந்துட்டு இப்ப பல பேர் வந்துட்டு பகிரங்கமாக வந்துட்டு சோசியல் சமூக வலைதளத்துல தன்னுடைய கருத்துக்களை கேள்விகளாக வந்துட்டு பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவர்கள் கேட்கும் கேள்வி என்ன என்று நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது முதலில் panneerselvam அவர்கள் வந்துட்டு jayalalithaa அவர்கள் இறந்த உடனேயே தீபாவை சென்று தீபாவிற்கு எதற்கு ஆதரவாக வார்த்தைகள் பேசவில்லை என்றும் தீபாவை சந்தித்து பேசவில்லை என்றும் பல பேர் வந்துட்டு கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம sasikalaவை விட்டு பிரிந்து தனியாக வந்தவுடன் தான் தீபாவை பார்க்க வேண்டும் என்றும் தீபாவின் ஆதரவு தனக்கு தேவைப்பட்டதாக கருதிதான் தீபாவை பார்க்கவும் தீபாவை தன்னுடன் அழைத்துக் கொள்ளவும் விரும்பினார் என்று பல பேர் வந்துட்டு இப்ப அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. ஏனென்றால் தீபாவிற்கு ஆதரவுகள் பெருகி வந்துட்டு இருக்கு. தீபாவின் ஆதரவும் கிடைத்தால் sasikalaவை எதிர்த்து நிற்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தினால் தான் panneerselvam அவர்கள் தீபாவை தன்னுடன் வந்து சேர்ந்து ஆட்சி அமைக்க அழைக்குமாறு அழைத்தார் என்று பல பேர் வந்துட்டு இப்ப கேள்வி மேல் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம panneerselvam வந்துட்டு பதவி ஆசையின் காரணமாகத்தான் வந்துட்டு தீபாவை தன்னுடன், அதாவது தீபாவையும் சேர்த்து ஆட்சி அமைத்தால் கண்டிப்பாக முதலமைச்சர் பதவி இவருக்கு கிடைக்கும் என்ற ஆசையினால் தான் தீபாவை தற்போது அழைத்திருக்கிறார் என்று பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கேட்கிற கேள்வி எல்லாமே கொஞ்சம் உண்மையா இருக்க மாதிரி தாங்க தெரிய வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்துட்டு சரியான கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. jayalalithaa அவர்கள் இறந்தவுடன் தீபாவை சென்று பார்க்கவில்லாதது முதல் தவறு. மேலும் deepa அவர்கள் தனி கட்சி தொடங்கவிருக்கிறார் என்று தெரிந்தும் வந்துட்டு தீபாவை அழைத்து இது தேவையில்லாதது, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இயங்கலாம் என்று எதற்காக தீபாவிடம் பேசவில்லை, தற்போது மட்டும் எதற்காக தீபாவை அழைத்து பேசியிருக்கிறார் என்று பல பேர் வந்துட்டு இடிபோல் கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்கார்கள். இதற்கு panneerselvam அவர்கள் பதிலளிக்கும் நிர்பந்தத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதே வந்துட்டு உண்மையாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் வந்துட்டு panneerselvam அழைப்பதற்கு முன்னாடியே வந்துட்டு deepa அவர்கள் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் அன்று கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வெளியிடுவேன் என்று கூறியிருந்தார். தற்போது panneerselvam அழைத்தவுடன் panneerselvam த்துடன் போய் கைகோர்த்தது தீபாவின் தொண்டர்களுக்கு கூட வந்துட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது deepa அவர்கள் மனதில் இருந்தது என்னவென்றால் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் அன்று தான் வந்துட்டு அரசியல் தொடங்குவேன் என்று கூறியிருந்தார். தற்போது அவர்கள் ஜெயலலிதாவின் பிறந்தநாளுக்கு முன்கூட்டியே வந்துட்டு panneerselvam அழைத்த ஒரே காரணத்தினால் தன் முடிவை மாற்றிக்கொண்டு panneerselvam த்துடன் போய் சேர்ந்தது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்த உள்ளதாக பல அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்கின்றனர். மேலும் இது குறித்த அரசியல் போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸ் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.